வணக்கம். திடீரென நடிகர் விஜயின் thamilaga vetri kazhagathil வந்து இணைந்த மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் அப்படி மொத்தம் எத்தனை பேர் வந்து இணைந்துள்ளார்கள் தெரியுமா? அதிர்ச்சியில் திமுக அதிமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அண்மையில் நடிகர் vijay அவர்கள் thamilaga vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கினார். சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக தற்போது வலம் வந்து கொண்டிருந்த நடிகர் vijay அவர்கள் புதிய கட்சியை ஆரம்பித்தது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அத்துடன் vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. ஏற்கனவே பல ஆண்டுகளாக தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகளே ஆட்சியில் உள்ளன. குறிப்பாக திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகள் மட்டுமே மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி புரிந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் திமுக அதிமுக ஆகிய கட்சிகளுக்கு vijay கட்சி போட்டியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் தற்போது thamilaga vetri kazhagathil இணைந்துள்ளார்கள். தேனி மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரம் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் விஜயின் thamilaga vetri kazhagathil இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது திமுக அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் நேற்று நடைபெற்ற தவெக கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் விஜயின் தவெக கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் நாட்களில் மேலும் பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த தொண்டர்கள் விஜயின் தவெக கட்சியில் இணையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் vijay அவர்கள் கடுமையான டஃப் கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி ஆரம்பித்த சில நாட்களிலேயே அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கி வரும் vijay அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.